ஹலோ வணக்கம், நான் உங்கள் கரண். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மறுபடியும் இந்த வேலையில் நிற்கிறேன். இப்போ தான் பிள்ளைகளை கொண்டு போயிட்டு பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வந்தாச்சு. இது வந்து புது பஸ். புது பஸ்ன்னு சொன்னால் இந்த வருஷத்தான் பஸ். ஆயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சும்மா அப்படி நைஸாக இருக்குது ஓடுறதுக்கு. இதெல்லாம் ஒரு உண்மையிலேயே ஒரு கொடுப்பனு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் இந்த மாதிரி வேலை செய்யக்குள்ள வந்து விருப்பப்பட்ட எல்லா விதமான வாகனங்களும் ஓடலாம். இது கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு நூறு நூறு பஸ்ஸுக்கு மேலே இருக்குது. அப்போ எல்லா பஸ்ஸும் ஒவ்வொரு நாளும் மாறி மாறி எல்லா பஸ்ஸும் ஓடலாம். அப்போ எல்லா பஸ்ஸோட இதுகளும் தெரியும் எங்களுக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து உள்ளே வந்து நான் உள்ளே நிற்கிறேன் பாருங்கோ. இந்த பாருங்க, உள்ளே வந்து இந்த நீங்கள் பஸ்ஸை பார்த்தாலே தெரியும், சீட்டுகளை பார்த்தா தெரியும் பாருங்கோ. புது பஸ்ஸு போன மாதம் தான் இங்கே கொண்டு வந்தவங்க. இது மாதிரி இப்போ வருஷ வருஷமாக அப்படியே புது பஸ்ஸும் வரும். அப்புறம் வந்து பழைய பஸ்ஸை எடுத்துட்டு புது பஸ்ஸும் விடுவாங்க. அதோட வந்து என்ன ஒரு சௌரியம்னு சொன்னால் அது ஓடைக்குள்ள வந்து ஆசையாக இருக்கும். ஓடைக்குள்ள அவ்வளோத்துக்கு வந்து சொஃப்டாக இருக்கும். மற்றது ஆட்டோமேட்டிக் தானே. ஆட்டோமேட்டிக் கண்டக்கில் வந்து இன்னும் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஓடுறதுக்கு, அப்படி இருக்கும். வேறு என்ன இந்த மாதிரி நானும் இந்த சில சில பதிவுகள் போட்டுன்னு தான் இருக்கிறேன். யாராவது ஏதாவது இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்புகள் ஏதாவது தேவைன்னு சொன்னால் என்ன மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி அது சம்மந்தமாக ஏதாவது தேவைன்னு சொன்னால் என்னோடய ஃபேஸ்புக்கில் வந்து Ratnam kitchen and entertainment, Ratnam kitchen அடித்தா ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்வேன். உதாரணத்துக்கு இந்த ஃப்ரான்ஸில் நான் வேலை ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். ஃப்ரான்ஸில் உள்ள நமது உறவுகள் யாராவது இந்த மாதிரி என்ன சொன்னால் ஒரு நான் நடுதான் சொல்கிறது தான், ஒரு ஐம்பது வயசுக்கு பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி வேலை செய்தால் அப்புறம் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் சந்தோஷமாக போய்கொண்டிருக்கும். உடம்பை கஷ்டப்பட்டு முறிஞ்சு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் பாதுகாப்பான வேலை தான். ஆனால் நாங்கள் சரியாக செய்யக்கல வந்து எங்களுக்கு உடம்புல வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் ஒவ்வொரு முறையும் பதிவு போடும்போது நான் சொல்கிறது இதுதான். இப்போ நான் டிப்போவில் நிற்கிறேன். இனி போயிட்டு இனி மற்ற மற்ற பஸ்ஸு இன்னொரு அரை மணி நேரத்தில் எடுக்கணும், சிட்டி பஸ்ஸு. அதை எடுத்துன்னு போயிட்டு அந்த வேலை செய்துட்டு அப்புறம் ஒரு இடையில வந்து ஒரு மூணு மணி நேரம் ஓய்வு இருக்கும். அந்த ஓய்வில் விட்ட போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி போட்டு திருப்பி வரணும்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த கேஸ் பஸ். அப்போ கொண்டாந்து விட்டுட்டு இப்போ வந்து பாருங்க, இது இந்த கேஸ் கேஸ் பஸ் தானே. இந்த லைனை பாருங்க, நான் முதல்ல காமிச்சிருக்கேன் பாருங்க, இந்த இது கேஸ் லைன். அப்போ இப்போ இதை இது எடுத்து இது எடுத்துட்டு இங்கே கொண்டு வந்து இங்கே பாருங்க, இதை வந்து இப்போ நேராக வச்சுட்டு போட்டு விட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இப்போ கேஸ் லைன் போட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி தான் இப்போ எல்லா பஸ்ஸுகளும் பாருங்க, டிப்போவில் உள்ள பஸ்ஸுகள் எல்லாம் மேக்சிமம் எல்லாம் போயிருச்சு. விடியத்தானே இப்போ விடிய இங்கே எட்டரை மணி. அப்போ எல்லா பஸ்ஸும் போயிடுச்சு. ஒன்று ரெண்டு பஸ்ஸு நிற்கிது பாருங்கோ. நீங்கள் எட்டத்தில் தொங்கல் நிற்கிது பாருங்க. அப்போ இதே மாதிரி இப்போ இதெல்லாம் பாருங்க, புது பஸ்ஸுகள் இந்த பக்கம் நிற்கிது. இது வந்து ஸ்கூலுக்கு, அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்காகவே இந்த மேலே படம் போட்டிருக்கு பாருங்க. இந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்காகவே இந்த பஸ். அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் உடம்பு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் புதுசாக லைசன்ஸ், உங்களுக்கு கார் லைசன்ஸ் இருக்குமா இருந்தால் இந்த பஸ் லைசன்ஸுக்கு வந்து ஒரு மூணு மாதம் படிக்கணும். படித்து போட்டு எடுக்கலாம். எங்களுடைய ஆட்களுக்கு வந்து அது ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் கஷ்டப்பட்டு செய்வார்கள். அதால் தான் நான் மறுபடி மறுபடி சொல்கிறது, வாங்கோ. எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்கும், அதை நாங்கள் நினைச்சா சுலபமாக்கலாம், அவ்வளவுதான். கஷ்டப்பட்டால் தானே பலன் கிடைக்கும். ஆ பாடுபடுவோம், ஆ நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம், நல்லபடி வாழ்வோம். வாங்கோ, நாங்கள் இங்கே வந்து வெளிநாடுகளில் வந்து சுதந்திரமாக பஸ்ஸு செக்யூரிட்டியோடு ஓடலாம். அதோட வந்து என்ன இன்னொரு முக்கியமான காரணம் வந்து சம்பளம் கரெக்டாக மாதம் முடிய வந்துடும். மற்ற வேலைகளில் வந்து சில நேரம் நாங்கள் தான் சம்பளத்தை போய் கேட்கணும். சில நேரம் பதினஞ்சாம் தேதி இருபதாம் தேதி, சில நேரம் தரமாட்டார்கள், இழுத்தடிப்பார்கள். இது அப்படி இல்லை, அரசாங்கத்தோட சம்மந்தப்பட்டதானே. அதால் வந்து சம்பளம் வந்து மாதம் முடிய முன்னம், அதுவும் அந்த சனி ஞாயிறு நாட்கள் வரைக்கும் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்துடும். அப்போ அதை பார்க்கல பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு மூணு மூணு சொல்கிறேன், வாங்கோ நாங்கள் பஸ் ஓட்டலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேணுமுற வீடியோவில் சந்திப்போம். பிரான்ஸ்லேருந்து கரண், பாய்.